ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி. இப்ப நம்ம பார்க்க போறது அபிராமி அந்தாதியில வர 69வது பாடல். இந்த பாடல் சகல சௌபாகியங்களும் அடைய சொல்ல வேண்டிய பாடல். நீங்க வாழ்க்கையில எல்லா சௌபாகியங்களையும் அடைய சொல்ல வேண்டிய பாடல் இது. இப்ப இந்த பாடலை பார்க்கலாம். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த பாடல் அபிராமி அன்னையோட கடைக்கண் நமக்கு எதெல்லாம் தரும் சொல்றாங்க. அபிராமி அன்னையோட கடைக்கண்ணால செல்வத்தையும் கல்வியையும் சோர்வில்லாத மனதையும் தெய்வ உருவத்தையும் வஞ்சகமற்ற மனதையும் மற்றும் பல நன்மைகளையும் பெறலான்னு சொல்றாங்க. இந்த பாடல் வாழ்க்கையில வெற்றியையும் குடும்பத்துல மகிழ்ச்சியையும் வேண்டி பாடப்படும் ஒரு சக்தி வாய்ந்த ஸ்லோகம்ங்க. இந்த பாடலை தினமும் பாடிவாங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷமும் அனைத்து செல்வங்களும் பெற்று இன்புற்று வாழ்வீங்க. இதுக்கு கண்டிப்பா நிச்சயம் அபிராமி அன்னை அருள் புரிவாங்க. இந்த பாடலை தினமும் சொல்லி வந்தீங்கன்னா இந்த பாடலை சொல்லி அபிராமி அன்னையை வேண்டி வழிபடுங்க. அபிராமி பட்டருக்கு அருள் புரிஞ்ச மாதிரி உங்களுக்கும் நிச்சயம் அன்னை அருள் புரிவாங்க. ஓம் ஸ்ரீ அபிராமி அன்னையே போற்றி.